வணக்கம் மக்களே, நான் உங்க car Factory பாலமுருகன் பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு நாம ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங் தான் வந்திருக்கோம். ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூர். இன்னைக்கு அவங்ககிட்ட பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai Venue. So Hyundai Venue பார்த்தீங்கன்னா ஒரு காம்பாக்டான எஸ்யூவி டைப் வண்டி. ஒரு அஞ்சு பேர் போகிறதுக்கு நிறைய ஸ்பேஸ் வேணும், நல்ல ஒரு ஹெவியான இன்ஜின் வேணும் அப்படின்னா அந்த வண்டியை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாம். ஒரு எஸ்யூவி டைப் வண்டி அப்படிங்கிற போது நார்மல் அஞ்சு பேர் போகிறத விட இதில் அஞ்சு பேர் போகிறது செம்ம லக்ஸூரியஸாக இருக்கும். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பேஸ் இருக்கும். ஸோ ஒரு எஸ்யூவி டைப் வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு செம்மையாக இருக்கும். Hyundai Venue ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஓனருங்க, single owner. Single owner வண்டி கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர், இது வரைக்கும் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. இது வரைக்கும் இந்த வண்டி எவ்வளோ ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ஸோ சிங்கிள் ஓனர் வண்டி, ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு, அதான் மெயின். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனராக இருந்தால் சர்வீஸ் ரெக்கார்டு கிடைக்காது, சர்வீஸ் ரெக்கார்டு இருந்தால் சிங்கிள் ஓனர் கிடைக்காது. ஸோ ரெண்டுமே ஒரு சேர்ந்த வண்டி அப்படின்னா இந்த வண்டி தாங்க. நீங்கள் தாராளமாக எடுக்கலாம் அந்த வண்டி, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. ஒரு எஸ்யூவி டைப்பில் ஒரு சூப்பரான வண்டி. ஸோ இந்த வண்டி தான் பார்த்தீங்கன்னா எஸ்யூவி டைப்பில் வந்து ஃபஸ்ட்டு அதிக சேலு. இப்போ வந்து ஹூண்டாய் கிரெட்டா தான் நல்ல சேலு. ஹூண்டாய் கிரெட்டாக்கு முன்னாடி அதிக சேலான வண்டின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Hyundai Venue தான். ஸோ Hyundai Venue தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு compact எஸ்யூவியில் அதிகமாக இந்தியாவில் சேலான வண்டி. ஸோ வண்டி குவாலிட்டியாக இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். உங்களுக்கு இப்போ பேனட் ஓப்பன் பண்ணி என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வீடியோ கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் என்ன, வீடியோ வண்டிக்கு எவ்வளோ நீங்கள் கெட்டணும், எல்லா டீட்டெயிலுமே பார்த்தீங்கன்னா வீடியோவில் கடைசியில் சொல்லியிருக்கோம். ஸோ ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூர். இவங்க லொக்கேஷன் திருப்பத்தூரில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர்லேருந்து தருமபுரி மெயின் ரோட்டில் இருக்குது. திருப்பத்தூர் மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ அந்த தருமபுரி மெயின் ரோட்டில் வந்துகிட்டே இருந்தீங்கன்னா ரயில்வே மேம்பாலம் ஒன்று வரும். அந்த ரயில்வே மேம்பாலத்தை தாண்டி கொஞ்சம் தூரத்திலே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு உங்கள் லொக்கேஷன் இருக்குது. ஒருவேளை நீங்கள் வெளியூர்லேருந்து வர்றீங்க அப்படின்னா நீங்கள் வந்து திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா போதும், அவங்களே வந்து பிக்கப் பண்ணிக்குவாங்க. ஸோ நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை. நாங்கள் வெளியூருங்க, எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, திருப்பத்தூர் மட்டும் வரீங்கன்னா தாராளமாக வாங்க. திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு கால் பண்ணுங்கள். வீடியோவில் நம்பர் இருக்குது, அவங்க வந்து உங்க பிக்கப் பண்ணிக்குவாங்க. ஸோ வாங்க, வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன், வண்டியோட ரேட் என்ன, வண்டியோட ஃபீச்சர்ஸ் என்ன, எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். Hyundai Venue ஒரு காம்பாக்டான எஸ்யூவி டைப் வண்டி, டிஎன் எண்பத்தி ஏழு. கிரில் பாருங்க, சும்மா பல பல பலன்னு இருக்கு. ஸோ எக்ஸ்டீரியர் அருமையாக இருக்குங்க. ஒரு சூப்பரான எஸ்யூவி டைப் வண்டி, அஞ்சு பேர் போகிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட்டில் டயர்ஸ் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ கண்டிஷனுங்க. ஒரு முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். இன்டீரியர் பார்க்கலாம். ஸோ உள்ளே வந்தாச்சு. நாலு விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும்.
சீட் கவர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு தெளிவான இன்டீரியர். டேஷ்போர்டு பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரெண்டு ஏர் பேக் வந்துடும், இன்பில்ட் செட்டு வந்துடும். உங்களுக்கு சிக்ஸ் ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸுங்க, ஆறு ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸு. க்ளீனான வண்டிங்க. இன்டீரியர் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு கிரே கலர், நிறைய மோஸ்ட் செல்லிங் இந்த கலரு. அந்தளவு பார்த்தீங்கன்னா வண்டி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கலர் அவ்வளோ தெளிவாக இருக்குது. என்ன மாதிரி வண்டி பாருங்கள். ரியர் ஏசி எல்லாமே வந்துடும். ஒரு அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக போகிறதுக்கு ஒரு சூப்பரான வண்டிங்க. அவ்வளோ ஸ்பேஸ் இருக்கும். பின்னாடி டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். Hundai Venue T N எண்பத்தி ஏழு. ஸோ பின்னாடி பூட் பார்க்கலாம், நல்ல பெரிய பூட்டாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல பெரிய பூட்டு, நிறைய ஸ்பேஸ் இருக்குது. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும் ஸ்டெப்னி உங்களுக்கு. நல்ல பெரிய பூட்டுங்க. லாங்கில் போகிறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். டயர்டே இருக்காது அந்த வண்டியில் போனீங்கன்னா. எவ்வளோ வர வேணால் ட்ராவல் பண்ணலாம். ஒரு குவாலிட்டியான எக்ஸ்டீரியர். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபது சிங்கிள் ஓனர் வண்டி, ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. நான் அஞ்சு பேர் போகிறதுக்கே ஒரு பெரிய வண்டியாக வேணும் அப்படிங்கிறவங்க இந்த வண்டியை தாராளமாக செலக்ட் பண்ணலாம். ஸோ டிரைவர் கேபின் பார்க்கலாம். நாலு பவர் விண்டோ வந்துடும். ஸோ கீ பார்த்துக்கோங்க. D L air bag, interior set குவாலிட்டியாக இருக்குது. ஸோ வண்டியை உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். சார் அந்த கீ எடுத்து காட்டுங்களேன். கீ எடுங்க வெளியே. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா வண்டியோட கீ, ரிமோட் லாக் இருக்குது. ஸ்டார்ட் பண்ணுங்க சார். எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க, சுத்தமாக நாய்ஸே இல்லை. சார் அந்த ஏசியை போடுங்க. ஸோ ஏசி பார்த்தீங்கன்னா சும்மா குளு குளுன்னு வருதுங்க. ஏசியெல்லாம் பக்கா working condition. Sir power window power window பாருங்கள். பவர் விண்டோ பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. வண்டி சூப்பராக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபதுனால உங்களுக்கு அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. ஸோ வாங்க உங்களுக்கு இப்போது பேனட் ஓப்பன் பண்ணி என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஃப்ரண்ட் டயருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷன். வண்டியோட என்ஜின் கேபின் பார்க்குறோம். ஸோ என்ஜின் பாருங்கள், உங்களுக்கு க்ளீனான என்ஜினுங்க, சூப்பராக இருக்குது. ஸோ ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங் அப்படின்னாலே குவாலிட்டி தான். ஒரு குவாலிட்டியான என்ஜினுங்க. வெனு ஒரு சூப்பரான compact suv, அஞ்சு பேர் போகிறதுக்கான ஒரு சூப்பரான வண்டிங்க. ஸோ என்ஜின் இப்போ ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
இந்த வண்டிக்கு ரேட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாங்க. ஸோ இப்போ hundai Venue புது வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழு லட்சம் ரூபாய் வருது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அதோட பாதி ரேட்டு தாங்க, எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் தான். அதுவுமே நெகோஷியல் ப்ரைஸ் தான். ஸோ இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இங்கே நேரில் வந்தீங்கன்னா இன்னும் முன்ன பின்ன கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நம்ம சேனல் பேரை சொன்னீங்கன்னா இன்னுமே நிறைய உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்கள் சிபில் மெயின் பார்த்தீங்கன்னா உங்கள் சிபில், உங்கள் ரெக்கார்ட்ஸ், உங்கள் டாக்குமெண்ட்ஸ் இது நல்லா இருக்கும் பட்சத்தில் இந்த வண்டிக்கு தொண்ணூறு சதவீத லோன் வசதி பண்ணலாம். ஒரு ஏழுலேருந்து ஏழரை லட்சம் வரைக்கும் இந்த வண்டிக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பருக்கு கூப்பிடுங்க. எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் நெகோசியல் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்க.